வணக்கம். எல்லாருக்கும் நம்மள பிடிக்கணும்னு நினைச்சு வாழ்றோமா? அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் நம்ம வாழ்க்கையே பார்க்கற கண்ணோட்டத்தை மாத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல் ஐடியா. வாங்க, வெறுக்கப்படுவதற்கான தைரியம்னா என்னன்னு பார்க்கலாம். இந்த கேள்விய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்மளோட கடந்த காலம், நாம செஞ்ச தவறுகள், பட்ட காயங்கள், இதெல்லாம் நம்மளோட எதிர்காலத்தை ஏற்கனவே தீர்மானிச்சிடுச்சுன்னு ஃபீல் பண்றீங்களா? நம்மள நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறோம். ஆனா அது உண்மையா இருக்குமா? இந்த புக்கோட ஆணி வேரே இந்த ஒரு உரையாடல் தான். ஒரு பக்கம் ஒரு இளைஞன் இருக்கான். அவன் ரொம்ப விரக்தியா சொல்றான், என் கடந்த காலமும் எனக்கு நடந்த கொடுமைகளும் தான் என்னை இன்னைக்கு இப்படி ஆக்கிருக்குன்னு. ஆனா இன்னொரு பக்கம் ஒரு தத்துவ ஞானி ரொம்ப அமைதியா சொல்றார், இல்ல, நீ யாருங்கிறத இப்போ இந்த நிமிஷம் நீ தான் முடிவு பண்றேன்னு.
சரி, அப்போ நம்ம கடந்த காலத்தோட பிடியிலிருந்து எப்படி வெளியே வர்றது? இதுக்கு ஆட்லேரியன் சைக்காலஜி ஒரு புது வழிய காட்டுது. வாங்க, அது என்னன்னு ஆழமா பார்க்கலாம். இங்க ஒரு முக்கியமான விஷயம். இது உங்க வலிகளை இல்லன்னு சொல்றது கிடையாது. ஆனா அந்த வலிகள் தான் உங்க வாழ்க்கைய ஆட்டி படைக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்றது. ஆமா, கடந்த கால அனுபவங்கள் உங்களை பாதிச்சிருக்கலாம். ஆனா அதுதான் நீங்கன்னு அர்த்தம் இல்ல. உங்க கதையை எழுதுறது நீங்க தான், உங்க கடந்த காலம் கிடையாது.
இந்த ஒரு வரி நம்ம நம்ம வாழ்க்கைய பாக்குற விதத்தையே அப்படியே புரட்டி போடுது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஏன் மாற மாட்டேங்கிறோம்? ஒருவேளை எனக்கு அப்படியாச்சு இப்படியாச்சுன்னு நம்மளோட கடந்த காலத்தையே ஒரு சாக்கா, ஒரு கேடயமா பயன்படுத்திக்கிட்டு இருக்கோமா?
சரி, கடந்த காலம்தான் காரணம் இல்லைன்னா அப்போ நம்ம செயல்களுக்கு பின்னாடி என்னதான் இருக்கு? இப்போ நாம பார்க்க போற இந்த ஐடியா தான் நாம பார்வையையே மாத்தப் போகுது.
பொதுவா நாம ஏட்டியாலஜி அப்படிங்கிற ஒரு பார்வையில தான் யோசிக்கிறோம். அதாவது ஏன் இப்படி நடந்துச்சுன்னு. எப்பவும் கடந்த காலத்துல காரணங்களை தேடிக்கிட்டே இருப்போம். நேத்து நடந்ததால தான் இன்னைக்கு இப்படி இருக்கேன்னு நம்புவோம். ஆனா ஆட்லரியன் சைக்காலஜி டெலியாலஜின்னு ஒரு புது பார்வையை நமக்கு கொடுக்குது. இது என்ன கேக்குதுன்னா, ஏன்னு கேட்காத, எதுக்காகன்னு கேளு. அதாவது நான் எதுக்காக இப்படி செய்யறேன்னு இப்போதைய நோக்கத்தை பாருன்னு சொல்லுது. நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நோக்கம் இருக்குன்னு இது சொல்லுது. இந்த உதாரணம் அந்த வித்தியாசத்தை ரொம்ப சூப்பரா விளக்குது. ஒரு எழுத்தாளர் இருக்கார். அவர்கிட்ட கேட்டா எழுத நேரமே இல்ல, பயங்கர பிஸின்னு சொல்றாரு. எய்டியாலஜி படி பார்த்தா ஆமா, அவருக்கு வேலை எக்குவ, டயர்டா இருக்கார். ஆனா டீலியாலஜி படி பார்த்தா ஒருவேளை அவர் எழுதுனா அது ஃபெயிலியர் ஆயிடுமோங்கிற பயத்துல முயற்சி செய்யாம இருக்கிறதுக்காக பிஸிங்கிற ஒரு காரணத்தை உருவாக்குறாரா? ஓகே, நம்மளோட கடந்த காலம் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியாச்சு. அப்ப எதுதான் பிரச்சனை? ஆட்லர் சொல்ற பதில் உங்களை நிச்சயம் ஆச்சரியப்படுத்தும். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளோட எல்லா பிரச்சனைகளுக்கும் மூலம் ஒன்னே ஒண்ணுதான்.
இந்த உண்மையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குன்னு வச்சுக்கலாம். அது கூட நிஜத்துல உங்க பிரச்சனை இல்லையா, அது மத்தவங்களோட உங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் வருது. நீங்க இந்த உலகத்துல தனியா இருந்தா யாரோட ஒப்பிடுவீங்க? நம்மளோட எல்லா கஷ்டங்களுக்கும் காரணம் இந்த உறவு சிக்கல்கள் தானா.
அப்போ இந்த உறவு சிக்கல்களை எப்படி சரி பண்றது? அதுக்கு தான் ஒரு பவர்ஃபுல் டூல் இருக்கு. அதுதான் பணிகளை பிரித்தல், அதாவது செப்பரேஷன் ஆஃப் டாஸ்க்ஸ். எது உங்க வேலை, எது மத்தவங்க வேலைன்னு தெளிவா பிரிச்சு பார்க்க கத்துக்கிட்டாலே போதும், சுதந்திரத்துக்கான முதல் படியை எடுத்து வச்சுட்டீங்கன்னு அர்த்தம். இது ரொம்ப சிம்பிள். முதல்ல ஒரு செயல் இல்லைன்னா முடிவை எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, உங்களை நீங்களே கேளுங்க, இந்த முடிவோட விளைவ கடைசில யாரு தாங்க போறா? மூணாவது, அந்த பதில் நான் இல்லேன்னு வந்தா அது உங்க வேலையே கிடையாது. அவ்வளவுதான். இந்த 3 ஸ்டெப்ஸ் தேவையில்லாத பாரத்தை எல்லாம் உங்க தோள்ல இருந்து இறக்கி வச்சிடும்.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, ஒருத்தங்க கிட்ட உங்க காதல சொல்றது உங்க வேலை. அது அவங்க ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் அவங்க வேலை. உங்க வாழ்க்கைய உங்களுக்காக வாழ்றது உங்க வேலை. அதுக்காக மத்தவங்களுக்கு உங்களை பிடிக்கிறதும் பிடிக்காததும் அவங்க வேலை. ஒருத்தருக்கு உதவி பண்றது உங்க வேலை, அவங்க மாறுறதும் மாறாததும் அவங்க வேலை. பாத்தீங்களா? மத்தவங்களுக்காக வாழ ஆரம்பிச்சா நம்ம சுதந்திரத்தை நாமளே இழந்துருவோம்.
சரி, மத்தவங்க வேலையில தலையிடாம நம்ம வேலையை மட்டும் பார்த்தா அடுத்து என்ன? இது நம்மள சந்தோஷமா என்ன? இந்த சமூகத்துல நம்ம இடம் என்னங்கிற ஒரு பெரிய கேள்விக்கு கூட்டிட்டு போகுது.
நம்மள பல பேர் இப்படிதான் யோசிக்கிறோம். அதாவது நாம தான் இந்த உலகத்தோட மையம், மத்தவங்க எல்லாரும் நம்மள ஜட்ஜ் பண்றதுக்காகவும் நம்மள பாராட்டுறதுக்காகவும் தான் இருக்காங்கன்னு நினைச்சுக்கிறோம். இதனால என்ன ஆகுது? எப்ப பார்த்தாலும் ஒரு போட்டி, ஒரு பதட்டம், ஒரு பயம்.
ஆனா இதுக்கு ஒரு மாற்று வழி இருக்கு. உங்களை இந்த உலகத்தோட சென்ட்ரா பார்க்காம இந்த சமுதாயத்தோட ஒரு அங்கமா, ஒரு பகுதியா பாருங்க. அப்போ உங்க கவனம் எனக்கு என்ன கிடைக்குங்கிறத விட்டுட்டு என்னால என்ன பங்களிக்க முடியும்னு மாறும். நிஜமான சந்தோஷம் இங்கேதான் ஆரம்பிக்குது. ஏன்னா நீங்க மத்தவங்களோட உங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போதுதான் போட்டி வரும். ஆனா மத்தவங்களுக்கு பங்களிக்க ஆரம்பிச்சிட்டா அங்க ஒப்பீட்டுக்கு இடமே இல்ல. அப்ப தாழ்வு மனப்பான்மை தானா மறைஞ்சு போயிடும். உண்மையான சந்தோஷம் மத்தவங்க நம்மள ஏத்துக்கறதுல இல்ல, நாம மத்தவங்களுக்கு பங்களிக்கிறதுல தான் இருக்கு.
இதெல்லாம் சேர்த்து நம்மள இந்த முழு தத்துவத்தோட கடைசி ஆனா மிக முக்கியமான ஒரு கட்டத்துக்கு கூட்டிட்டு வருது.
நாம அடிக்கடி சொல்வோம் இல்லையா, நான் ரெடியானதும் பண்றேன், எனக்கு confidence வந்ததும் ஸ்டார்ட் பண்றேன்னு. இதெல்லாம் வாழ்க்கைய தள்ளி போறதுக்கு நாம சொல்ற சாக்கு போக்குகள். யோசிச்சு பாருங்க, உங்க கடந்த காலமும் சரி எதிர்காலமும் சரி ரெண்டுமே நிஜமல்ல, வெறும் நிழல்கள் தான். வாழ்க்கைங்கிறது இந்த நொடி, இங்க இப்ப மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு.
அப்போ இந்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற அந்த கடைசி படி இல்ல, உண்மையான சுதந்திரத்துக்கான சாவி எது? அதுதான் வெறுக்கப்படுவதற்கான தைரியம். நீங்க உங்களுக்காக உண்மையா வாழ ஆரம்பிக்கும்போது நிச்சயமா சில பேருக்கு உங்களை பிடிக்காம போகும். போகட்டும், பரவாயில்ல. ஏன்னா எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும்னு நீங்க முயற்சி பண்ணா கடைசில உங்க சந்தோஷத்தை நீங்களே அழிச்சிடுவீங்க.
இப்போ நான் உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். மத்தவங்க யாரும் உங்களை ஏத்துக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு ஒரு நிலைமை வந்தா நீங்க உங்க வாழ்க்கையில என்ன ஒரு பெரிய மாற்றத்தை செய்வீங்க? யோசிச்சு பாருங்க. இந்த விளக்கத்தை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.